Birbal கதைகள் 25. மாயக்கத்தி. சக்கரவர்த்தி அக்பரின் அரசவையில் விலைமதிப்பற்ற ஒரு தங்கத்தட்டு திருடு போனது. அரசர் மிகவும் கோபமடைந்தார். திருடன் யார் என்று கண்டுபிடிக்க அரசவை முழுவதும் சோதனை நடந்தது. ஆனால் எந்த பயனும் இல்லை.
No use.
திருட்டு போனது அரண்மனைக்கு உள்ளேதான் என்பதால் ஏதோ ஒரு வேலையால் தான் திருடியிருக்க வேண்டும் என்று அக்பர் கருதினார். ஆனால் யார் என்று அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை.
உசுர வாங்குறானுங்க.
திருடன் யார் என்பதை கண்டுபிடிக்கும் பொறுப்பை அக்பர் பீர்பாலிடம் ஒப்படைத்தார். பீர்பால், நீ எப்படியாவது திருடனை கண்டுபிடித்தாக வேண்டும், இல்லையேல் அரண்மனை பெயருக்கு இழுக்கு வந்துவிடும் என்று கட்டளையிட்டார்.
Prestige issue.
Birbal அமைதியாக சிந்தித்தார். திருட்டு நடந்த நேரத்தில் குறிப்பிட்ட சில வேலைக்காரர்கள் மட்டுமே அந்த பகுதியில் இருந்தனர். அவர்கள் அனைவரையும் பீர்பால் தன் முன் வரவழைத்தார். அவர்கள் ஒருவருக்கொருவர் சந்தேகத்துடன் பார்த்து கொண்டனர். பீர்பால் தன் விசாரணையை தொடங்கினார்.
இன்வெஸ்டிகேஷன்.
எனக்கு தெரியும், நீங்க யாரும் இந்த குற்றத்தை செஞ்சிருக்க மாட்டீங்க. இருந்தும் மக்களுக்கு இருக்கும் சந்தேகத்தை போக்க ஒரு சிறிய சோதனை நடத்த வேண்டும் என்றார் பீர்பால்.
போட்டு வாங்குறது.
பீர்பால் ஒவ்வொரு வேலைக்காரனிடமும் ஒரே நீளமுள்ள ஒரு மரக்கத்தியை கொடுத்தார். பீர்பால் அவர்களை பார்த்து கம்பீரமான குரலில், இந்த கத்தி சாதாரணமானதல்ல, இது ஒரு மாயக்கத்தி. இதை இன்று இரவு நீங்கள் உறங்கும்போது உங்கள் படுக்கைக்கு அடியில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கத்தி ஒரு மாயக்கத்தி என்பதால் உங்களில் யார் திருடனோ அவனுடைய கத்தி மட்டும் இன்று இரவுக்குள் ஒரு அங்குலம் நீளமாகிவிடும். நாளை காலை திருடியவனின் கத்தி நீண்டு இருக்கும். அப்போது நான் திருடனை கண்டுபிடிப்பேன் என்றார் பீர்பால்.
புழுகினார் பீர்பால்.
வேலைக்காரர்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து நடுங்கினர். அந்த மாயக்கத்தியை எடுத்துக்கொண்டு அவரவர் இடங்களுக்கு சென்றனர். மறுநாள் காலை பீர்பால் பணியாளர்கள் அனைவரையும் மீண்டும் வரவழைத்தார். அவர்கள் கொண்டு வந்த மரக்கத்திகளை தனித்தனியாக பரிசோதிக்க ஆரம்பித்தார். ஆனால் யாருடைய கத்தியும் நீளமாகவில்லை.
இதென்னடா சோதனை?
ஒருவனின் கத்தி மட்டும் மற்ற கத்திகளை விட ஒரு அங்குலம் குறைவாக இருந்தது.
Something wrong.
Birbal அந்த வேலைக்காரனை கை நீட்டி காட்டினார். மன்னா, இவன்தான் திருடன் என்றார்.
அது எப்படி?
அக்பர் குழப்பத்துடன், பீர்பால், என்ன சொல்கிறாய்? நீ சொன்னபடி இந்த கத்தி நீளமாகவில்லை, மாறாக அது சுருங்கி போயிருக்கிறது. இதை வைத்து நீ எப்படி திருடன் என்று சொல்கிறாய் என்று கேட்டார்.
பீர்பால் சிரித்து கொண்டே விளக்கினார். மன்னா, இந்த கத்தி மாயக்கத்தி இல்லை, இது ஒரு சாதாரண மரக்கத்தி தான். ஆனால் திருடியவன் தான் திருடியதால் மாயக்கத்தி நீளமாகிவிடும் என்று பயந்தான். எனவே இரவில் தன் கத்தி நீளமாகக்கூடாது என்பதற்காக அதை ஒரு அங்குலம் வெட்டி சுருக்கினான். அவன் திருடன் இல்லாவிட்டால் கத்தி நீளமாகும் என்ற பேச்சை பொருட்படுத்தியிருக்க மாட்டான். ஆனால் திருட்டு பயத்தால் அவன் செய்த அந்த ஒரு அங்குல தவறுதான் அவனை காட்டி கொடுத்து விட்டது.
மாட்டினாண்டா.
திருடனும் தன் குற்றத்தை ஒப்புக்கொண்டான். திருட்டு போன தங்கத்தட்டையும் கண்டுபிடித்தனர். மன்னர் பீர்பாலை பாராட்டினார்.
நீதி என்னப்பா?
நீதி குற்ற உணர்ச்சியும் பயமும் தான் குற்றவாளியை பயமுறுத்தும். அந்த பயமே பெரும்பாலும் குற்றவாளியை காட்டிக் கொடுத்துவிடும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.